Hi friends, இப்போ நம்ம இந்த வீடியோல நம்ம காருக்கு என்னென்ன அசசரிஸ் போட்டிருக்கிறோம்னு சொல்லி பார்க்க போறோம். ஒரு நண்பர் கேட்டிருக்கிறாரு, உங்க வண்டிக்கு என்னென்ன ப்ரோ அசசரிஸ் போட்டிருக்கிறீங்க, அது வீடியோவா போடுங்க அப்படின்னு. நாம இப்போ அந்த வீடியோ தான் பார்க்க போறோம். ஆனா வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேல இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போதான் நான் போடுற வீடியோடைய நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. Okay friends, இப்போ நம்மளுடைய காருக்கு என்னென்ன அசசரிஸ் போட்டிருக்கிறோம்னு பார்க்க போகிறோம். நம்மளுடைய வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Renault Triber RXZ top model manual car. இந்த வண்டிக்கு நாம இப்போ என்ன அசசரிஸ் போட்டிருக்கிறோம்னு சொல்லி இப்போ பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஃப்ரண்ட் போர்ஷன் பார்த்துடலாம். ஃப்ரண்ட்ல நம்ம என்னென்ன அசசரிஸ் போட்டிருக்கிறோம்னு ஃபர்ஸ்ட் இது பார்த்தாலே தெரியும், ஃபிளாக் போஸ்ட் போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா இந்த ஃபாக் லைட், அதாவது ரெனால்ட் ட்ரைபருக்கு ஃபாக் லைட் வராது, LED day time running lights தான் வரும். ஸோ ஃபாக் லைட் தேவைப்பட்டது. ஃபாகி டைம்ல அதிகமாக ட்ரைவ் பண்ற சுச்சுவேஷன்ஸ்லாம் ஏற்படும் எனக்கு. ஸோ இந்த ஹெட்லாம்போடைய விசிபிலிட்டி அந்த அளவுக்கு எனக்கு தெரியல. அதனால தான் நான் என்ன பண்ணேனாக்கா எக்ஸ்ட்ரா லைட் இது போட்டேன். ஃபாக் லைட்டு கீழே ஃபிக்ஸ் பண்ண முடியுமான்னு கேட்டேன், முடியாதுன்னு சொன்னதுனால நம்ம ஃபிளாக் போஸ்ட்டுக்கு பக்கத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ரெண்டுமே ஃபாக் லைட்டு. இந்த ஃபாக் லைட் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எல்லோ கலர்ல எரியுது. இது வந்து நம்ம முன்ன பின்ன அப்படி சைட்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். நான் வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஆப்போசிட்ல வரவங்களுக்கு கிளார் அடிக்காத மாதிரி தான் நான் கீழே செட் பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த அளவுக்கு கிளார் அடிக்காது யாருக்கும் ஆப்போசிட்ல வரவங்களுக்கு. இப்போ இது எல்லோ லைட் எரியுதுங்களா, லைட்டை சேஞ்ச் பண்ணி காட்டுறேன். கைஸ், நான் இப்போ வந்து லைட்டை வந்து சேஞ்ச் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்க, இது ஒயிட் லைட்டு, இது வந்து ஒயிட் வித் எல்லோ ரெண்டுமே கலந்த மாதிரி ஒரு லைட்டு. இப்போ எல்லோ லைட்டு, இதுலேயே வந்து ஃப்ளிக்கர் இருக்கு. இது ஃபர்ஸ்ட் லெவலு, இது செகண்ட் லெவல். விட்டு விட்டு அந்த லைட்டு இந்த லைட்டு விட்டு விட்டு அடிக்கும். ஸோ ஃப்ளிக்கர்ஸும் இருக்குது. இதில் எந்த கலருக்கு வேணுமோ அந்த கலர் போட்டு ஃப்ளிக்கர் நம்ம அடிச்சுக்கலாம். சரி, ok. இது வந்து லைட்டோடைய அசசரிஸு, இந்த ஃபாக் லைட்டோடைய அசசரிஸ் இப்போ நான் போட்டிருக்கிறது. அடுத்தது நம்ம பார்த்தோம்னாக்கா இந்த லைட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரொஜெக்டர் டைப்பு கம்பெனிலேருந்து கொடுத்தது தான். ஹாலோஜன் கொடுத்துருந்தாங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் எல்இடி போட்டிருந்தேன். பட் எல்இடி அந்த அளவுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கல. ஸோ நான் என்ன பண்ணேனாக்கா ப்ரொஜெக்டருக்கு ஹெச்ஐடி மாற்றிட்டேன். இந்த ஹெச்ஐடி வந்து ஜெனான் அந்த ஹெச்ஐடி. இந்த ஹெச்ஐடியோடைய பாக்ஸ் உங்க டிஸ்பிளேல ஷோ ஆயிட்டு இருக்கும் பாருங்க. அந்த ஹெச்ஐடி போட்டிருக்கிறேன். பிளஸ் அது கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த ஹாலோஜன் ரிஃப்ளெக்டர் லைட் இது கம்பெனியோடய வருது. நம்ம இது அப்கிரேட் பண்ணணும்னாக்கா 100 வாட்ஸ்ல அப்கிரேட் பண்ணலாம். பட் கம்பெனில வர அந்த பேட்டரி தாங்காதுங்கிறதுனால நான் இது அப்கிரேட் பண்ணல. இது நார்மல் 55 வாட்ஸ் கம்பெனி இதே நான் விட்டுட்டேன். ஸோ நான் வந்து ஹை பீம் மாத்தல, லோ பீம் மட்டும் மாத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் நான் சேஞ்ச் பண்ண அசசரிஸ்ல பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு அசசரிஸ். இது வந்து day time running lights. Top மாடலுக்கு டே டைம் ரன்னிங் லைட்ஸ் வருது. அதாவது இந்த லைட் வராது, இந்த போர்ஷன் மட்டும் தான் வரும். இதோடைய விலை ஒரு 5500 இருக்கும். முன்ன 4000 சில்லறை இருந்துச்சு, இப்போ 5000 சில்லறை ஆயிடுச்சு. இங்கேயும் வந்து டே டைம் ரன்னிங் லைட்ஸ் எரிஞ்சிட்டு இருக்கும். இப்போ பகல் டைமுங்கிறதுனால சரியா தெரியல. இந்த ஏரியாலலாம் ஃபியூஸ் ஆயிடுச்சு. 2 வருஷம் ஆயிருக்கும் இந்த ஏரியா தண்ணி போய் ஃபியூஸ் ஆயிடுச்சு. இது வரைக்கும் தான் லைட் எரியும். இப்போ நம்ம இண்டிகேட்டர் யூஸ் பண்ணா இது இண்டிகேட்டராகவும் செயல்படும். இப்போ பாருங்க. ஸோ இப்போ பாருங்க, இது இண்டிகேட்டராகவும் செயல்படும். ஸோ இது இண்டிகேட்டரோட கனெக்ஷன் பண்ணி வச்சிருக்கிறதுனால இது டே டைம்ல நைட் டைம்ல எனி டைம் இது டே டைம் ரன்னிங் லைட் எரிஞ்சிட்டு இருக்கும். பிளஸ் நம்ம இண்டிகேட்டர் யூஸ் பண்ணா இங்க இண்டிகேட்டராகவும் செயல்படும். இந்த இடத்துலயும் இருக்கு, இந்த இடத்துலயும் பாருங்க, இதுவும் இண்டிகேட்டராக செயல்படும். ஸோ அப்போ நைட் டைம்ல நல்ல விசிபிலிட்டி இருக்கும் நம்ம இண்டிகேட்டர் போட்டா. பிளஸ் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி அந்த டிஆர்எல் எப்படி ஃபியூஸ் போயிருக்கோ அதே மாதிரி இங்கே தண்ணி போய் ஃபியூஸ் போயிடுச்சு. பட் இருந்தாலும் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நைட் டைம்ல நல்ல விசிபிலிட்டி இருக்கு. டே டைம் ரன்னிங்ல தூரத்திலிருந்து பார்த்தா இந்த லைட் ஏரியா தெரியும், கிட்ட கிட்ட இருந்து பார்த்தா அந்த அளவுக்கு தெரியாது, ஃபோக்கஸ்ல தெரியாது. சரி, ok, இவ்வளவுதான் நான் வந்து லைட்ஸுக்கு போட்டிருக்கிற அசசரிஸ். ஆக்சுவலி இது போடக்கூடாது, பட் நான் போட்டிருக்கிறேன். ஏன்னாக்கா ஹில் ஸ்டேஷன் நான் போவேங்கிறதுனால இது நான் போட்டிருக்கிறேன். ப்ளஸ் நான் வந்து தூக்கி நிப்பாட்டி ஆப்போசிட்ல வரவங்களுக்கு கிளார் அடிக்கிற மாதிரிலாம் நான் போடலை. கொஞ்சம் டவுன் பண்ணி தான் ரோட்ல ஃபோக்கஸ் பண்ணி இருக்கிற மாதிரி தான் செட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ ஆப்போசிட்ல வரவங்களுக்கு கிளார் அடிக்காது. அதே மாதிரி இது நான் எனி டைம் யூஸ் பண்ண மாட்டேன். நான் யூஸ் பண்றது வெறும் லோ பீம் மட்டும் தான். லோ பீமே ஏன்னா ஹெச்ஐடி லோ பீமே எனக்கு போதுமான வெளிச்சம் கொடுக்குது. பட் இருந்த போதிலும் இந்த ரைனி சீசன் ஃபாக் டைம்ல இந்த hill station night time drive பண்ணும்போது இதை நான் போட்டுப்பேன். ஆப்போசிட்ல வெஹிக்கல்ஸ் வந்தா ஆஃப் பண்ணிடுவேன். வெஹிக்கல்ஸ் தாண்டினதுக்கு அப்புறம் இது ஆன் பண்ணிப்பேன். சரி, ok, இப்போ நான் ஹெட்லைட்ஸோடைய அசசரிஸை காட்டியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம வைப்பருக்கு வருவோம். ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பிளங்கெட் அப்படியோடைய அந்த வைப்பர், இது ஃப்ரேம்லெஸ் வைப்பரு. இந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டிருக்கேன். இந்த ஒரு பீஸோடைய விலை
மதியம் 1 மணியளவில் அன்னதானம் நடைபெறும்.
மாலை 4:45 முதல் 5:45 மணி அளவில் அருள்மிகு ஸ்ரீ தர்மராஜா ஸ்ரீ
இந்த ஒரு பீஸோடைய விலை 550 ரூபாவோ 580 ரூபாவோ. ஸோ இந்த மாதிரி அந்த அங்க ஒரு பீஸ் போட்டிருக்கிறேன். இது சின்ன வைப்பர் பிளேடு, இது பெரிய வைப்பர் பிளேடு. இது போட்டதுனால என்ன ஒரு யூஸ்னாக்கா, கம்பெனி வைப்பர் ஃப்ரேம் வைப்பர் அது போட்டா சவுண்ட் வரும், கிறிஸ் கிறிஸ்ன்னு அந்த ஒரு மாதிரி ஒரு சவுண்ட் வரும். பட் இது வந்து ட்ரையான விஞ்சில் போட்டாலும் எந்த ஒரு சவுண்டும் கொடுக்கல. இந்த ஃப்ரேம்லெஸ் வைப்பர் பிளங்கெட் நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம இது கொஞ்சம் நீளம் அதிகம் அப்படிங்கிறதுனால எக்ஸ்ட்ரா வைப்பிங் இது வரைக்கும் வந்துட்டு போகுது.
கம்பெனி வைப்பர் இது வரைக்கும் தான் வந்து க்ளீன் பண்ணும். ஆனால் இந்த வைப்பர் இது வரைக்கும் வந்து க்ளீன் பண்ணிட்டு போகுது, எனக்கு நல்லா இருக்கு. ஸோ இது ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், இதுவும் ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங். அடுத்து நம்ம பார்க்க போன சைடில் சன்ஃபிலிம் போட்டிருக்கிறோம். முன்னாடியும் விண்ட்ஷீல்டுக்கு போட்டிருக்கிறோம், சைட்லையும் விண்ட்ஷீல்டுக்கு சன்ஃபிலிம் போட்டிருக்கிறோம். பெட்ரோல் ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிறேன். மேக்சிமம் பேர் வந்து அங்கே பெட்ரோலா டீசல் அப்படிங்கிற ஸ்டிக்கர் ஒட்டுறது இல்லை. ஏன்னா அது ஓப்பன் பண்ணால் அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரோல் டீசல்னு அப்படி காட்டும். இதோ ஆமா, இது ஓப்பன் பண்ணால் இதுலேயே பெட்ரோல்னு காட்டும். ஆனால் நம்ம பெட்ரோல் பேங்க்குள்ள நுழைஞ்ச உடனே பெட்ரோல் ஊழியர்கள் என்ன பார்ப்பாங்க அப்படின்னாக்கா, இந்த வண்டி பெட்ரோல் காரா டீசல் காரா ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கா அப்படின்னு எட்டி பார்ப்பாங்க. எந்த சைடு பெட்ரோல் டேங்க் இருக்கு, நீங்க பெட்ரோல் பேங்க்ல நுழைஞ்ச உடனே பார்க்கலாம். அவங்களே இப்போ பெட்ரோல் பார்த்தோன்னே நீங்க இந்த ஸ்டேஷனுக்கு வாங்க, அவங்களே வந்து வழி காட்டிடுவாங்க. அதாவது முக்கியமா ஃபர்தரா ஒட்ட வேண்டிய ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்டிக்கர், உங்க வண்டி பெட்ரோலோ டீசலோ ஒட்டிடுங்க. இதை நான் பிளிப்கார்ட்ல ஆர்டர் பண்ணி ஒட்டினது. இந்த இடம் நல்லா தொடச்சிட்டு சூரிய ஒளியில கொஞ்ச நேரம் நிப்பாட்டினீங்கன்னாக்கா இந்த இடம் நல்லா ஹீட் ஆயிடும். ஹீட் ஆனதுக்கு அப்புறம் அந்த ஸ்டிக்கரை வச்சு பீல் பண்ணி நல்லா மெதுவா ஸ்டிக்கர் எடுத்தீங்கன்னாக்கா கரெக்டா உட்காந்துக்கும். சரிங்களா? இது நானா ஒட்டினது, பிளிப்கார்ட்ல ஆர்டர் பண்ணி ஒட்டினது. இதோட price இப்போ உங்களோட ஸ்கிரீன்ல ஷோ ஆயிட்டு இருக்கும். அடுத்தது நம்ம சைட்ல அந்த அளவுக்கு எந்த ஒரு அசசரிஸும் போடல. போட்டிருக்கிறோம் அப்படின்னாக்கா உள்ளுக்குள்ள தான் போட்டிருக்கிறோம். அது உள்ளுக்குள்ள போகும்போது காட்டுறேன். இப்போ டாப்ல பாருங்க, சன்மேக்ஸ் உடைய அந்த லக்கேஜ் கேரியர் இப்போ பாத்தீங்கன்னாக்கா 4400 ரூபாய். JKR car accessories Tiruvannamalai ஷாப்ல வந்து போட்டிருக்கிறோம். ஏன் இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டிருக்கிறோம் லக்கேஜ் கேரியர் அப்படின்னாக்கா, இது 7 சீட்டர் ஃபுல் லோடு ஆயிடுச்சுனாக்கா லக்கேஜ் வைக்கிறதுக்கு இடம் கிடையாது. ஸோ எல்லாருடைய லக்கேஜும் பாத்தீங்கன்னாக்கா இது மேல போட்டு அது மேல ஒரு ரெயின் கவர் போட்டு கயிறு போட்டு கட்டிட்டு டிராவல் பண்ணலாம். இது வரைக்கும் நாங்க இது வந்து 2 வாட்டி தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். மேக்ஸிமம் ஃபுல் லோட்ல போகாத வண்டி, ஏன்னா ஃபேமிலியில 5 பேர் தான். ஸோ மேக்ஸிமம் ஃபுல் லோடு இது வரைக்கும் இல்லை. சரி, எதுக்கும் இருக்கட்டும்னு சொல்லி தான் இது போட்டிருக்கிறோம். போக போக யூஸ் ஆகும் ஃபியூச்சர்ல ஃபேமிலி பெருசாகும் போது. அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இது ஸ்பாய்லரு. இது வந்து கம்பெனிலேருந்தே போட்ட ஸ்பாய்லரு, ஆஃப்டர் மார்க்கெட் ஸ்பாய்லர் கிடையாது. அதாவது டீலர்ஷிப் கிட்ட கேட்டு சொல்லி போட்டது. இந்த ஸ்பாய்லருடைய வேலை என்னன்னாக்கா, வண்டி வேகமா போயிட்டு இருக்கும் பொழுது அந்த காருடைய அந்த ஹேர் ட்ராக்னு சொல்லுவோம், காத்துடைய இழு விசை, அது கண்ட்ரோல் பண்றதுக்காக இது கொடுத்துருக்குறோம். அதாவது கொடுத்துருக்குறாங்க ஸ்பாய்லரை. ஸோ ஸ்டெபிலிட்டி ஹை ஸ்பீட்ல போயிட்டு இருக்கும்போது வண்டியோட ஸ்டெபிலிட்டி ஸ்டேபிளா இருக்கும். அடுத்தது நம்ம போட்டிருக்கிறது வின்ஷீல்ட்ல சன்ஃபிலிம் தான் போட்டிருக்கிறோம். அது ரியர் வின்ஷீல்ட்ல சன்ஃபிலிம் போட்டிருக்கிறோம். பிளஸ் அது போக இங்க கிட்ட வாங்கம்மா, இங்க பாருங்க, உள்ள camera இதுக்குன்னு தனியா அந்த ஃபிலிமை கட் பண்ணி camera தெரியுற மாதிரி வச்சிருக்கோம். ஏன்னா கேமராவோட வியூ நல்லா தெரியணுங்கிறதுக்காக. camera உள்ள இருக்கு. இது டேஷ் camera. இது நான் இன்டீரியர்ல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சொல்றேன். மற்றபடி ரியர்ல எந்த ஒரு அசசரியும் கிடையாது ரியர்ல. அண்ட் ஆல்சோ லெஃப்ட் சைட்லயும் எந்த ஒரு அசசரியும் கிடையாது. ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இங்க பாருங்க, Blind spot mirror. Blind spot mirror போட்டிருக்கிறேன். இது எதுக்குனாக்கா எக்ஸ்ட்ரா பிளைண்ட் ஸ்பாட்டை கவர் பண்றதுக்காக போடுறது அப்படியே ஒரு மிரர். இதுல வந்து நிறைய டைப் இருக்கு. இது ரவுண்ட் டைப், இன்னொன்று வந்து இதுக்கு மேலே வைக்கிற மாதிரி ஒரு டைப். நான் ரவுண்ட் டைப் போட்டுட்டேன். ஆனா கரெக்டா இங்க தான் போடணும். பட் கடைக்காரர் நான் வரதுக்குள்ள இங்க போட்டாரு. ஸோ நான் இது கரெக்டா அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். பிளைண்ட் ஸ்பாட் மிரர் நீங்க வாங்கி போடுறதுங்கிறது பெஸ்ட் ஆப்ஷன்.
சரி ok, சைட் மிரர்லாம் பிளைண்ட் ஸ்பாட் மிரர் போட்டிருக்கிறேன், அவ்வளோதான். சரி ok, இப்போ எக்ஸ்டீரியர் பார்த்தாச்சு. இப்போ நம்ம இன்டீரியர் போயிடலாம். இன்டீரியர்ல நம்ம டோர் ஓப்பன் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் பார்க்குற அசசரிஸ் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான். இதுதான் நம்ம எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிற இலுமினேட்டட் ஸ்கஃப்லேட். இது நைட் டைம்ல பார்க்கும்போது அழகா தெரியும். ட்ரைபர்னு பேர் போட்டு வைலட் கலர்ல லைட் எரிஞ்சிட்டு இருக்கும். உங்களுக்கு தெரியுதுங்களா வைலட் கலர் லைட்டு? இதோ தெரியுது, பகல் டைம்லயும் தெரியுது. ஸோ எல்லா டோர்ஸ்லயும் அந்த ஸ்கஃப்லைட் இருக்கு. இதுக்கு பேர் வந்து இலுமினேட்டட் ஸ்கஃப்லைட்னு சொல்லுவாங்க. இலுமினேட்டட்னாக்கா இதுல ஒரு லைட் எரியும், அதனாலதான் இலுமினேட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மல் டைப்லயும் இருக்கு, நாங்க லைட் போட்ட டைப்பை போட்டுட்டோம். வயர் கனெக்ஷன் போது பாருங்க, இப்போ தெரியுதுங்களா வயர் கனெக்ஷன் போறது. வயர் கனெக்ஷன் டைரக்டா மெயினுக்கு போகும். இது வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிற ஃபிட்டிங். 4 டோர்ஸ்லயும் இருக்கு இந்த ஸ்கஃப் லைட்டு. அடுத்தது நம்ம பார்க்க போனா சீட் கவர். இந்த சீட் கவர் பாருங்க, இது வந்து டீலர்ஷிப்லேயே எடுத்த சீட் கவர். ரெனால்டின் பேஜிங் போட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க. ஒன்றும் அந்த அளவுக்கு சொல்ல போனா கம்ஃபர்ட் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னாக்கா டீலர்ஷிப்லேருந்து எடுத்த சீட் கவர் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. பட் ஸ்டார்டிங்ல கம்ஃபர்ட் இல்லைன்னு சொன்னது, ஸ்டார்டிங்ல ரொம்ப சீட்டு ரொம்ப கல்லு மேல உட்காந்துட்டு போற மாதிரி கட்டியா இருந்துச்சு. பட் அதுல உட்காந்து போக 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 அந்த சீட்டோட இறுக்கம்ங்கிறது கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால நம்மளுக்கு அந்த சீட் கவர் இப்போ ஓரளவுக்கு சாஃப்டா இருக்கு, நல்லா இருக்கு. ஆனா ஆஃப்டர் மார்க்கெட்ல போய் போடுறோம் பாருங்க சீட்டு, வெளியில போய் போடுறோம் பாருங்க, டீலர்ஷிப் இல்லாம வெளியில போய் போடுற சீட் கவர் ரொம்ப நல்லா இருக்கு. 9,000 சில்லறையில இருந்து ஆரம்பிக்குது சீட் கவர். இது வந்து 11,000 சில்லறை டீலர்ஷிப்ல போட்டது. கிளியாது சார் warrenty கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 1 இயரோ ஏதோ கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நடுவுல கிழிஞ்சிச்சு, தையல் பிரிஞ்சிச்சுனாலும் நாங்க புதுசா மாத்தி கொடுத்துருவோம் அப்படிங்கறதுனால போட்டோம். இது வரைக்கும் அவங்க சொன்னபடி 2 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு வண்டி வாங்கி. சீட்டும் கிளியில, தையலும் பிரியல, சீட்டும் நல்லா இருக்கு பார்க்க. இப்போ சாஃப்ட்னஸ் வந்திருக்கு. ஹார்டா இருந்துச்சு உட்காரும் போது, இப்போ அந்த சீட் கவர்ல சாஃப்ட்னஸ் வந்திருக்கு. இப்போ ஓரளவுக்கு கம்ஃபர்ட்னஸ் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தபடியா நம்ம போட்டுருக்கிறது floor mat, red colour mat. இது வந்து 21ல வாங்கினது, 2021ல வாங்கினது. ஸோ இந்த ஃப்ளோர் மேட் போட்டு 3 வருஷம் ஆயிடுச்சு. ஏற்கனவே RXT அப்படிங்கிற ஒரு மாடல் வச்சிருந்தோம் ரெனால்ட் ட்ரைபர்ல. அந்த ரெனால்ட் ட்ரைபர் போட்டுட்டு தான் இந்த ரெனால்ட் ட்ரைபர் RXZ வாங்கியிருக்கிறோம். ஸோ அதுல இருந்த அந்த ஃப்ளோர் மேட் தூக்கி இதுலயே போட்டோம். இது அந்த அளவுக்கு என்ன சொல்றது, கரெக்டா ஃபிட்டிங்லாம் இல்ல. அவங்க வந்து ஏனோ தானோன்னு கட் பண்ணி போட்டிருக்கிறாங்க. பட் செகண்ட் ரோல பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். செகண்ட் ரோல ஃபிட்டிங் நல்லா கட் பண்ணி போட்டிருக்காங்க. செகண்ட் ரோல எந்த இடத்துலயும் கேப் இல்லாம ஃபிட்டிங் நல்லா கட் பண்ணி போட்டிருக்கிறாங்க. செகண்ட் ரோவும் நல்லா இருக்கு. தேர்ட் ரோவும் அதே மாதிரி, தேர்ட் ரோலையும் அந்த ஃபிட்டிங்லாம் கரெக்டா பண்ணி தேர்ட் ரோவுக்கும் நல்லா போட்டிருக்கிறாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் ரோக்கு மட்டும் தான் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. ஏன் ஃபர்ஸ்ட் ரோக்கு மட்டும் சொதப்பிட்டாங்க அப்படின்னு நான் சொல்றேனாக்கா, இங்க பாருங்க, இந்த மாதிரி போட்டு வச்சிருக்கிறாங்க. கட்டிங் வந்து அதாவது அந்த ஃப்ளோர்ல போகும்போது இந்த மாதிரி மடங்கிடுது, இது இந்த மாதிரி மடங்கிடுது. கிளச் பெடல்ல ஒரு சில நேரத்துல மாட்டுது இந்த ஃப்ளோர் மேட்டு. நான் என்ன பண்ணேனாக்கா கரெக்டாக கட் பண்ணி கிளச்சில் மாட்டாத மாதிரி நான் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்கிறேன் கட் பண்ணி. இப்போ நான் கட் பண்ணி போட்டதுனால நல்லா இருக்கு. இதோடைய ரேட் பாத்தீங்கன்னாக்கா ஒன்லி 2000 தான். இதுலயே வந்து 7D mat, 3D mat, 4D mat நிறைய வருது. அந்த மேட் வாங்கி போட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும். டஸ்ட்டும் ஈஸியா எடுத்து கிளீன் பண்ற மாதிரி இருக்கும். இதுல மேட்ல ஒரு அட்வான்டேஜ் என்னன்னாக்கா தண்ணி பட்டாலும் அந்த வாசனை, ஈர வாசனை வராது, சீக்கிரம் காஞ்சிரும். ஏன்னா தண்ணி பட்டிருக்கு நிறைய வாட்டி, வாட்டர் பாட்டில்ல இருந்து தண்ணி கொட்டி இருக்கு, பட் வாசனைங்கிறது வந்ததே கிடையாது. சீக்கிரமா காஞ்சிரும், பிளஸ் ஸ்மெல்லுங்கிறது அடிக்காது. இந்த மேட்டுக்கு பேரு நூடுல்ஸ் மேட்டு. நீட்டா வரும், காரோடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டா அவங்களே கட் பண்ணி போடணும், சரிங்களா? நீட்டா வரும், கட் பண்ணி காருக்கு ஏற்ற மாதிரி போடணும், கடைக்காரர் போடணும். அடுத்தது நம்ம என்ன போட்டிருக்கிறோம் அப்படின்னாக்கா இந்த டேஷ் கேம். நான் சொன்னேன் இல்லையா பின்னாடி ரியர் விஞ்சில் camera இருக்குன்னு, அந்த கேமராக்கான டிஸ்பிளே இதுதான். இதுதான் வந்து ஸ்மார்ட் IRVM, மோகோ பிராண்டோடைய ஸ்மார்ட் IRVM. நம்ம ஆன் பண்ணா இந்த மாதிரி சவுண்டோட ஆன் ஆகும், மோகோ அப்படின்னு போட்டு. இந்த மோகோலயே வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 டைப்ஸ் இருக்கு. ஒன்று HD camera, இன்னொன்று 2K camera, இன்னொன்று 4K camera. நம்ம ஸ்டார்டிங்ல HD camera தான் வாங்கி போட்டோம். பட் அது 2 months, 2 மாசத்துக்குள்ளேயே ரிப்பேர் ஆயிடுச்சு. 1 இயர் warrenty இருந்தது. நாங்க கடைக்காரர்கிட்ட போய் அது கொடுத்து கொஞ்சம் அப்படி இப்படி பிரச்சனை ஆயிடுச்சு, கொடுத்து டிலே ஆகி அதுக்கப்புறம் நம்மளுக்கு வர வச்சு கொடுத்தாங்க. கொடுத்தது என்னமோ HD camera repair ஆகி warrenty கிளைம் பண்ணது. ஆனா வந்தது என்னமோ 2K camera. அது என்னன்னு தெரியல, ஏதோ அதிசயம், லக்கு தான் நம்மளுக்கு 2K camera வந்திருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பேக் வியூ, இது ஃப்ரண்ட் வியூ. ஃப்ரண்ட் camera எங்க இருக்குனாக்கா இங்க இருக்கு. இதோ ஃப்ரண்ட் camera இங்க இருக்கு. இது ஃப்ரண்ட் camera, இது ஃப்ரண்ட் வியூ, இது பேக் வியூ. இங்க பாத்தீங்கன்னா பேக் வியூ பிளஸ் ஃப்ரண்ட் தெரியுதுங்களா? இங்க ஓரமா ஃப்ரண்ட் தெரியுது, இங்க பேக் தெரியுது. இது ஒரு ஆப்ஷன். இப்போ டபுள் camera, இது ஃப்ரண்ட் camera, இது பேக் camera, சரிங்களா? இது ஃப்ரண்ட், இது பேக். இது நீங்க டபுளா பார்க்கலாம். இது பேக். இது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கூட அட்ஜஸ்ட் பண்ணலாம். அட்ஜஸ்ட் பண்ணி கீழே என்ன இருக்கு அப்படி கூட பார்க்கலாம். நீங்க இதுல மெமரி கார்டு போடணும். அந்த மெமரி கார்டு பாத்தீங்கன்னாக்கா நார்மல் மெமரி கார்டுலாம் போட்டா இதுல ஒர்க் ஆகாது. இதுக்குன்னு ஸ்பெஷலா ஒரு கார்டு இருக்கு, ஸ்காண்டிஸ் எக்ஸ்ட்ரீம் ப்ரோ அப்படிங்கிற ஒரு கார்டு இருக்கு. அந்த கார்டு போட்டாதான் இந்த ஸ்மார்ட் IRVM work ஆகும். இதுலயே வந்து ரெக்கார்டிங் ஆப்ஷன் ஆட்டோமேட்டிக்கா ரெக்கார்ட் ஆகும், டேட் அண்ட் டைம் எல்லாம் காட்டும். ஸ்டோரேஜ் பாத்தீங்கன்னாக்கா மெமரி கார்டுல சேவ் ஆகும். இது வந்து நம்ம ஃபிட் பண்றது எப்படின்னாக்கா நார்மல் IRVM இருக்கு பாருங்க. நார்மல் IRVMல இந்த பேண்ட் இருக்கு, இந்த பேண்ட் போட்டு விட்டுறணும். இங்க பாருங்க, இது நார்மல் IRVM கண்ணாடி. இதுக்கு மேலேயே வந்து இந்த ஸ்மார்ட் IRVM போட்டுட்டு அப்படியே வயர் கனெக்ஷன் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஏ பில்லர் வழியா அப்படியே போய் பின்னாடி இருக்கிற கேமரால கனெக்ட் ஆகும். பின்னாடி அந்த camera தெரியுது பாருங்க, அந்த கேமரால கனெக்ட் ஆகும். இதுக்கான சாக்கெட் பாத்தீங்கன்னாக்கா கீழே இந்த இடத்துல இருக்கு. இதோ இங்க இருக்கு பாருங்க. இதுக்கான 2 லோட் சார்ஜிங் சாக்கெட் இங்க இருக்கு. இப்போ வந்திருக்கிற ரெனால்ட் ட்ரைபர்ல ஃப்ரண்ட்லயே வந்து சார்ஜிங் சாக்கெட் கொடுத்துருக்குறாங்க. பட் இங்க நம்மளுக்கு USB தான் இருக்கு. ஸோ அதனால செகண்ட் ரோல கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு இதோடைய கனெக்ஷன். ஓகேங்களா? இது வந்து மோகோ பிராண்டோடைய ஸ்மார்ட் IRVM 2K. இது பத்தி தனியாக ஒரு வீடியோ டீட்டெயில்டாக போடுறேன். அடுத்தது நம்ம போட்ட அசசரிஸ் என்னன்னாக்கா இதுதான் LED cabin light. ஹாலஜன்ல இருந்துச்சு, நாங்கள் எல்இடியா மாத்திட்டோம். ஃப்ரண்ட் ரோக்கும் செகண்ட் ரோக்கும் LED தான் நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ ok, அடுத்தது நம்ம போட்டுருக்கிற அசசரிஸ் பார்த்தீங்கன்னாக்கா இது சும்மா காமெடி பண்றேன், இது எல்லார்கிட்டயும் இருக்கும். car ஃப்ரெஷ்னருங்கிறது பேரு சும்மா, ஆனா ஒண்ணுமே வாசனைங்கிறது இல்லை. அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நாம போட்டிருக்கிறது இந்த வயர். இந்த சுவிட்ச் எதுக்கு அப்படின்னாக்கா, நீங்க ஃப்ரண்ட்ல ஃபாக் லைட் பாத்தீங்களா, எல்லோ கலர் லைட்டு, அதுக்கான சுவிட்ச் தான் இது. இந்த சுவிட்ச் வந்து ஃபிக்ஸ் பண்றதுக்கு இடம் இல்லை, ஓட்ட ட்ரில் போடணும்னு சொன்னாங்க. பட் ட்ரில் போட்டா car அந்த அளவுக்கு நல்லா இருக்காது அப்படின்னு அவங்க சொன்னதுனால இந்த மாதிரி நான் தொங்க விட்டேன். அதாவது இந்த ஸ்டேரிங்கு கீழே இருக்கிற அந்த டில்ட் ஆப்ஷன் லிவருக்கு பக்கத்துல தொங்க விட்டேன் இந்த மாதிரி. இல்லைனாலும் இப்படி எடுத்து இப்படி இந்த சைட்லையும் வைக்கலாம். பட் நான் அப்படி வைக்கல, இந்த மாதிரி தொங்க விட்டால் தான் டிரைவிங் பண்ணிட்டு இருக்கும்போது ஆன் ஆஃப் பண்றதுக்கு ஈஸியா இருக்கு. ஸோ இவ்வளோதான் கைஸ் நான் ஃப்ரண்ட் ரோல போட்டிருக்கிற அசசரிஸ். இப்போ நம்ம செகண்ட் ரோக்கு போகலாம். செகண்ட் ரோல பாத்தீங்கன்னாக்கா டீலர்ஷிப்ல இருந்து வாங்கின அந்த சீட் கவர், ஃப்ளோர் மேட் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்களுக்கு. மேலே LED cabin light. So second ரோல அந்த அளவுக்கு அசசரிஸ் இல்லை. இது வந்து ஃபில்லோ. இது car டெலிவரி எடுக்கும்போது ரெண்டு கொடுத்தாங்க, ஒன்று வீட்டில் இருக்கு, ஒன்று இங்கே வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் நாங்கள் போட்ட அசசரிஸ் இது. சன்ஃபிலிம் போடுறதுக்கு முன்னாடி இதுதான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். சன்சைடு 4 விண்டோஸ்க்கும் வாங்கியிருந்தேன். சன்சைடு வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ சன்ஃபிலிம் போட்டதுனால அந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் கேபினுக்குள்ள இல்லை அப்படிங்கிறதுனால சன்சைடு நாங்கள் யூஸ் பண்றது இல்லை. சன்சைடு எடுத்து தேர்ட் ரோல ஓரமா வச்சுட்டேன். அடுத்தது தேர்ட் ரோலையும் பாத்தீங்கன்னாக்கா சீட் கவர் தான், டீலர்ஷிப்போட சீட் கவர் இருக்கு. மற்றபடி சொல்ற அளவுக்கு பெரிய அசசரிஸ் இல்லை. எக்ஸ்ட்ரா பாத்தீங்கன்னாக்கா இங்க ஒரு இது தோலோ சார்ஜிங் சாக்கெட்டுக்கான அந்த சாக்கெட் இருக்கிறதுனால அந்த போனை சார்ஜ் பண்றதுக்கான அந்த ஒரு கிட்ட வாங்கியிருக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னாக்கா 2 USB இருக்கு, ஒன்னு ஃபாஸ்ட் சார்ஜர், ஒன்னு நார்மல் சார்ஜர், லைட் எரியும். இதுல பாத்தீங்கன்னாக்கா 3 பின் இருக்கு, ஒன்னு ஐபோனுக்கு, ஒன்னு நார்மல் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் பாருங்க அந்த பின்னு, ஒன்னு வந்து டைப் சி. இந்த 3 பின் இருக்கு. அப்போ எந்த போனுக்கு வேணும்னாலும் இதை வச்சு சார்ஜ் பண்ணிக்க முடியும். அந்த ஒரு கிட் வாங்கியிருக்கிறேன். இது இப்படிதான் நான் தொங்க விட்டுருப்பேன் எப்பவும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இந்த camera நான் சொன்னேன் இல்லைங்க, அந்த camera டேஷ் camera. இந்த கேமராவோட வயர் பாத்தீங்கன்னாக்கா இதுக்குள்ள போகுது. டேப் புதுசா போடணும், போட்டுறேன். ஸோ இது camera, அங்க வந்து ஸ்மார்ட் IRVM உடைய டிஸ்பிளே இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த நான் சொன்ன அந்த camera. நான் உள்ளே இருந்து காமிக்கிறேன். இப்போ டிக்கியை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு, அந்த பூட்டை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சரி, ok. இந்த camera ஃபிக்ஸ் பண்ணும்போது சின்ன தப்பு நடந்து போயிடுச்சு. அதாவது நான் ஏற்கனவே அவர்கிட்ட கேட்டிருந்தேன், camera உள்ள ஃபிக்ஸ் பண்ணா நல்லா இருக்குமா இல்ல வெளியில ஃபிக்ஸ் பண்ணா நல்லா இருக்குமான்னு. அவர் வெளியிலன்னு சொன்னாரு. அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா, இங்க பாருங்க, இங்க தெரியுதா ஏதோ வெள்ளையா ஒட்டி இருக்கிற மாதிரி. இது ஒண்ணு இல்ல, தண்ணி உள்ள போகாம இருக்கிறதுக்காக அந்த க்ளூ வாங்கி ஒட்டி இருக்கிறேன், கடையில விற்கும். இந்த பைப்ல எல்லாம் தண்ணி ஓட்ட போட்டுருச்சுன்னா அது ஏன்னாக்கா இந்த இடத்துல தான் ட்ரில் போட்டு camera போட்டிருந்தாரு. அவர் என்ன சொன்னார்னாக்கா, கம்பெனி ரிவர்ஸ் camera பக்கத்துலயே டேஷ் camera இருந்தா ரெண்டு camera இருக்கு, பாக்குறதுக்கு நல்லா இருக்கும் பக்கத்து பக்கத்துலயே அப்படின்னு சொன்னதுனால இங்க ட்ரில்ல போட்டோம். பட் ஆக்சுவலி ட்ரில் போட்டதுக்கு அப்புறம் camera இதாச்சும் உள்ளே இருக்கு. இந்த camera போட்டதுக்கு அப்புறம் வெளியில இந்த அளவுக்கு நீட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அப்போ நம்ம பார்க் பண்ணும் பொழுது சின்ன பசங்களாம் அந்த camera பிடிச்சி ஆட்டிட்டு இருப்பாங்க. அது ரொம்ப ரிஸ்க்கும் கூட, camera வெளியில தெரியுதுங்கிறது. நான் அவர்கிட்ட கேட்டேன், இது உள்ள தள்ளி போட வேண்டியதானே அப்படின்னு. அதுக்கு மேல camera உள்ள தள்ளி போட முடியாது தம்பி அப்படின்னு சொன்னதுனால, சரி நீங்க இதுலயே போட்டுருங்க, இங்கேயே உள்ளே போட்டுருங்க அப்படின்னு சொல்லி இங்க இருந்த கேமராவை தூக்கி இங்க போட்டுட்டோம். நான் ஆல்ரெடி இங்க தான் போட சொன்னேன். இப்போ அங்க வேஸ்டா ஓட்டை விழுந்து அசிங்கமா இருக்காங்க பார்க்க. ஒரு சின்ன தப்பு. சரி ok, இப்போ நீங்க டேஷ் camera போடுறீங்க உங்களுடைய காருக்குனாக்கா காருக்குள்ளேயே போட்டுக்கோங்க. ஃபிலிம் ஓட்டிருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு வியூ தெரியாது. அதனால கரெக்டா இந்த மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன். இது நானா கட் பண்ணது, பிளேடு வச்சு கரெக்டா பிளேடு வச்சு நானா கட் பண்ணியிருக்கிறது. இதோடைய வயர் கனெக்ஷன் உள்ள போகுது, இந்த இதுக்குள்ள போகும். அந்த வயர் கனெக்ஷன் இதுக்குள்ள போய் அப்படியே C pillar, B pillar, A pillar வழியா அந்த மோக்கோ டிஸ்பிளேக்கு போகும். ஓகேங்களா? நீங்களும் நான் பண்ண தப்பு பண்ணிடாதீங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, நல்லாவே இல்லை. சரி ok, எனிவே ஆனது ஆயிடுச்சு, கண் திருஷ்டி மாதிரி என்ன. சரி ok கைஸ், இதுக்கு மேல நான் வந்து எந்த ஒரு பெரிய அசசரிஸும் போட்டது இல்லை, போடலை. இவ்வளவுதான் நான் அசசரிஸ் போட்டிருக்கிறேன் காருக்கு. உள்ள எக்ஸ்ட்ரா லைட்டிங்லாம் இந்த இலுமினேட்டட் லைட்ஸ்லாம் போடலான்னு ஆசை தான். பட் எதுக்கு அவ்வளோ வீண் செலவு பண்ணிக்கிட்டு அப்படிங்கிறதுனால நான் அந்த காசை வீண் செலவு பண்ணாம காருடைய ஃப்ளோருக்கு துடைக்கிறதுக்கான பிரஷ், இது வந்து டஸ்ட் துடைக்கிறதுக்கான பிரஷ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பஞ்சர் கிட்டு வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் டயர் இன்ஃபிளக்டர், டயருக்கு காத்தடிக்கிற மிஷின். அதாவது இந்த டோலோ சார்ஜிங் சாக்கெட் இருக்கு பாருங்க, இந்த சாக்கெட்டை அந்த சார்ஜர்ல கனெக்ட் பண்ணிட்டு இதை எடுத்துட்டு இதுல நம்ம கனெக்ட் பண்ணிட்டு நாம காத்து அடிச்சுக்க முடியும். எந்த பிஎஸ்எல் வேணுமோ அந்த பிஎஸ்எல் காத்து அடிக்க முடியும். இது பத்தி நான் ஏற்கனவே ஒரு நைட் டிரைவ் டயர் பஞ்சர் அப்படின்னு ஒரு டைட்டில் போட்டு வீடியோ போட்டிருப்பேன். இந்த டயர் இன்ஃபிளக்டர் வாங்கியிருக்கிறேன். ஸோ காசை நான் வீண் அடிக்காம இந்த மாதிரி செலவு பண்ணியிருக்கிறேன். யூஸ்ஃபுல் அசசரிஸ் வாங்கியிருக்கிறேன். ஆசையா தான் இருக்கு காருக்குள்ள லைட்டிங்லாம் அப்படி கலர் கலரா போடணும்னு. பட் எதுக்கு செலவு அவ்வளவு பண்ணிக்கிட்டு யூஸ்ஃபுல் அசசரிஸ் வாங்கலாம் தான். டயர் பஞ்சர் கிட் இதெல்லாம் தேவையில்லையா? நம்ம வண்டி ஓட்டிட்டு போகும்போது நாளைக்கு ஏதாச்சும் டயர் பஞ்சர் இல்லை டயர்ல காத்து இறங்கிடுச்சு அப்படின்னாக்கா நம்ம எங்க போறது? நம்ம கிட்ட கிட் இருக்கு, அசசரிஸ் இருக்குன்னா நாமளே காத்து அடிச்சுட்டு நம்மளே டயருக்கு பஞ்சர் போட்டுக்கிட்டு போகலாம் இல்லையா? ஸோ அதனால ஓகேங்களா? ஸோ கைஸ், நான் இவ்வளவுதான் அசசரிஸ் போட்டிருக்கிறேன். லோ பீமோடைய HID headlight, LED day time running lights, fog lights, அந்த ஃபாக் லைட்ஸ்க்கான சுவிட்ச் ஸ்டேரிங்க்கு கீழே நான் போட்டிருக்கிறேன். அண்ட் சைடு மிரர்ல பிளைண்ட் ஸ்பாட் மிரர் போட்டிருக்கிறேன். காரை சுத்தி சன்ஃபிலிம் போட்டிருக்கிறேன். பிளஸ் அது போக காருடைய இன்டீரியர்ல பார்க்க போனா ஃப்ரண்ட் ரோல எல்இடி கேபின் லைட், மோக்கோ பிராண்டோடைய ஸ்மார்ட் IRVM 2K display போட்டிருக்கிறேன். பிளஸ் ஃப்ளோர் மேட் போட்டிருக்கிறேன். சீட் கவர்ஸ் பாத்தீங்கன்னாக்கா டீலர்ஷிப்ல இருந்து போட்டிருக்கிறேன். ஸ்பாய்லர் பாத்தீங்கன்னாக்கா அதுவும் டீலர்ஷிப்ல இருந்து வாங்கி போட்டது. ஒரு லக்கேஜ் கேரியர் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வெளியில இருந்து வாங்கி போட்டது. அண்ட் செகண்ட் ரோலையும் எல்இடி கேபின் லைட் போட்டிருக்கிறேன். பிளஸ் செகண்ட் ரோல அதே தான் சீட் கவர், ஃப்ளோர் மேட், third ரோலையும் seat cover, floor mat எல்லாமே அசசரிஸ் தான். அதுக்கப்புறம் பின்னாடி camera. அண்ட் முக்கியமான விஷயம் நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். இந்த ஃப்ளோர் மேட் இருக்கு இல்லையா, இது பாருங்க தெரியுதுங்களா?
இது வந்து ஃபுல் ஃப்ளோர் மேட்டு. இது வந்து நம்ம car வாங்கும் பொழுது இருக்காது. இருங்க காட்டுறேன் பாருங்க, இதோ தெரியுதுங்களா? இது வந்து car வாங்கும் பொழுது இருக்காது. இது நம்மளா வாங்கி போடணும். இல்லைனாக்கா டீலர்ஷிப் கிட்ட சொன்னோம்னாக்கா அவங்க போட்டு கொடுத்துருவாங்க. இது நம்ம டீலர்ஷிப்ல வாங்கி போட்ட அசசரிஸ் தான். ஏன்னாக்கா காருக்குள்ள தண்ணி விழுந்தா ஸ்மெல் அடிக்கும். இந்த floor mat, full floor mat, அதாவது இங்க இருந்து car பின்னாடி வரைக்கும் ஃபுல்லா ஒரே ஃப்ளோர் மேட்டா போகும். கரெக்டா கட் பண்ணி போடுவாங்க. இது ஃபுல் ஃப்ளோர் மேட். அதுக்கு மேல போட்டிருக்கிறது floor mat. Full floor mat பாத்தீங்கன்னாக்கா நம்ம car ஒரு டீலர்ஷிப்ல தான் போட்டது. இது ரேட்டும் அதிகம் தான். வெளியில போடுறதுங்கிறது கம்மியா இருக்கும். பட் டீலர்ஷிப்ல ஒவ்வொரு அசசரிஸோட ரேட்டும் ஜிஎஸ்டியோட சேர்த்து ரொம்ப ரேட் அதிகமாக தான் இருக்கும். பட் குவாலிட்டியா இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னாக்கா கடைசி அசசரிஸ் இந்த கீ கவர். இது வந்து பிளிப்கார்ட்ல தான் நான் வாங்கினேன். ரெட் கலர் பிடிச்சிருந்துச்சு இந்த கீ கவர்ல. ஸோ அதனால இந்த கீ கவர் வாங்கிட்டேன். இதுக்கு மேல எந்த ஒரு அசசரிஸும் நம்ம கார்ல போடல. இன்னொரு விஷயம், ஸ்டேரிங் கவர். இது வந்து பாத்தீங்கன்னா லெதர் ஸ்டேரிங் கவர். இதுவும் வந்து டீலர்ஷிப்ல போட்டது. இது நான் சொல்ல மறந்துட்டேன், சாரி கைஸ். இது வந்து ஸ்டேரிங் கவர் டீலர்ஷிப்ல போட்டது. ஏன்னா கை ஸ்லிப் ஆகாம இருக்கிறதுக்கு போட்டது. இது வெளியிலயும் போடலாம். வெளியில போட்டோம்னாக்கா 700 900 அந்த மாதிரி சேஞ்ச் ஆகும். இது டீலர்ஷிப்ல போட்டது எவ்வளோ ரேட் ஆயிடுச்சுன்னு சரி ஞாபகம் இல்லை, பட் இருக்கும். ஓகே, அவ்வளவுதான். இதுக்கு மேல அசசரிஸ் எதுவுமே போடல டீலர்ஷிப்ல இருந்து, மற்றதெல்லாம் வெளியில இருந்து போட்டது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவுதான் நான் என்னுடைய காருக்கு, அதாவது Renault Triber RXZ variant top மாடலுக்கு போட்ட அசசரிஸ். இந்த அசசரிஸ்ல ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கு, ப்ரோ இந்த அசசரிஸ் போடுறது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா, நீங்க போட்டிருக்கீங்க நான் போடலாமா, நம்ம காருக்கு சூட்டபிள் ஆகுமா அப்படின்னு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்க கேளுங்க. கண்டிப்பா உங்களுடைய டவுட்டுக்கு நான் கிளாரிபிகேஷன் கொடுக்குறேன். அண்ட் இந்த ஸ்மார்ட் IRVM உடைய ஃபியூச்சர்ஸ் பத்தியும் நான் தனியா ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோல ஏதாச்சும் டவுட் இருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. உங்களுடைய டவுட்டுக்கு நான் கன்ஃபார்மா ரீப்ளே பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.